இன்று தமிழகத்தின் அரசியல் போராளி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த தினம். அண்ணனின் ஒரு பொன்மொழி, பிறப்பினால் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை, என்னை விட உயர்ந்தவன் எவனும் இல்லை. இந்த வார்த்தைகள்தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய டானிக் என்று சொல்லலாம். உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். தொல் திருமாவளவன் அவர்கள் எப்பொழுதுமே அவரிடம் பிடித்த விஷயம் என்னவென்றால், பலகீனமானவர்கள் பக்கம்தான் நான் இருப்பேன் என்று உரக்கச் சொல்லுவார், அழுத்தமாக சொல்லுவார். திருமாவளவன் அந்த கணம் என் மனதில் இடம் பிடித்து விட்டார். ஏனென்றால் இது போன்ற வாசகங்கள் தானே எங்களை போன்ற பின்தங்கிய மக்களுக்கு தேவை, ஆதரவற்ற மக்களுக்கு தேவை. இப்படி ஒரு தலைவன் தானே எங்களுக்கு தேவை. ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திருமணம் செய்யாமல் தன் வாழ்வை தன் ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு தாரை வார்த்தவர். தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எங்கு பிரச்சனை என்றாலும் அங்கு முதல் ஆளாக நின்று ஆதரவு குரல் கொடுப்பவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவர்கள் வந்த பின்புதான் மற்ற அரசியல் தலைவர்கள் அங்கு வருவார்கள். அந்த அளவிற்கு சமூகத்தின் மீதும் மக்கள் மீதும் அப்பற்ற பாசம் கொண்டவர். தமிழ் மீது இவருக்கு அயராத பற்று உண்டு. ஒரு எடுத்துக்காட்டு, தன் பெயருக்கு முதல் எழுத்து தொல் என்று மாற்றிக்கொண்டார். தொல் திருமாவளவன் என மாற்றினார். நான் இன்று சாலையில் வரும்போது ஒரு பதாகையை பார்த்தேன். அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்து பதாகை. அந்த பதாகையில் ஆங்கில மாதம் ஆகஸ்ட், அதை கூட அவர்கள் ஆகத்து பதினேழு என பதிவு செய்திருந்தனர். அதை பார்த்தவுடன் எனக்கு மெய் சிலிர்த்து விட்டது. அடிப்படை அவரது தொண்டர்களின் தமிழ் பற்றை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அரசியலை பொறுத்தவரை திருமாவளவன் ஒரு தாமரை இலை.
தவறாக புரிய வேண்டாம். தாமரை இலை என்று நான் ஏன் கூறினேன் என்றால், அரசியல் அரசியல் என்பது குளம் குட்டை சாக்கடை என பலவாறு கூற முடியும். அந்த இடத்திலும் தன் கொள்கை, கோட்பாடு, நோக்கம் என எதிலும் தடம் மாறாமல் தாமரை இலையாக பயணிக்கிறார். ஏன் எனில் தாமரை இலை குலை குட்டை குளம் குட்டை சாக்கடையில் இருந்தாலும் அந்த நீர் தாமரையின் இலையில் ஒட்டுவதில்லை. அதே நிலையில்தான் அண்ணன் திருமாவளவனின் அரசியல் பயணம் தமிழகத்தில் உள்ளது. ஏன் எனில் அவர் யாருடன் கூட்டணி வைத்தாலும் தன் மானத்தை இழக்காமல் அரசியல் பயணம் செய்து வருகிறார். அண்ணன் திருமாவின் வாழ்வில் ஒரு குறை, அது அவர் குறையல்ல, தமிழகத்தின் சாபக்கேடு என்றுதான் கருதுகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சாதி சாயத்தை ஒழித்து கட்ட வேண்டும். திருமாவளவன் தமிழர்களுக்கான தளபதி. இவர் சேவை தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவை. திருமாவளவன் அவர்கள் அவர்களின் சின்னம்மா சித்தி செல்லம்மாள் வயது எழுபத்தெட்டு, உடல் நலமின்றி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தார். இன்று காலை அவர் உயிர் பிரிந்துள்ளது. இது பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்திவிட்டது. தொல் திருமாவளவனின் பிறந்த நாள் இன்று துக்க நாளாக மாறியுள்ளது. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் வேண்டாம், என் சின்னம்மா உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்று தொண்டர்களிடம் அவர் கூறியிருந்தார். இருந்தாலும் தொண்டர்களின் அன்புக்காக இந்த விழா ஆனந்தமாக நடத்தப்பட்டது. இருந்தாலும் அம்மாவின் இழப்பு தாங்க முடிய முடியாத முடியாது யாராலும். அவரின் ஆத்மா சாந்தியடையட்டும். நமது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ அவருக்கு வாழ்த்துகிறோம். இதற்கு விழா எடுத்தபோது கமலஹாசன் அவர்கள் ஒரு கிலோ வெள்ளி செயினை அண்ணன் திருமாவிற்கு பரிசளித்தார். அந்த விழாவில் கலந்து கொண்ட கமலஹாசன் அவர்கள் என் முதல் எதிரி சாதிதான் என கூறி அண்ணன் திருமாவளவன் அவர்களை பாராட்டி பேசினார். அவர் மட்டுமல்ல, பலர் மேடையில் பாராட்டி பேசினார்கள். கவிஞர்கள், புலவர்கள், நடிகர் பாக்கியராஜ், பல அரசியல் தலைவர்கள் விழா மேடையில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்தினர். வாழ்த்துக்கள்.